ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சிவாய நம. இன்றைக்கி ஆருத்ரா அபிஷேகம். அதுக்காக நம்ம வீட்டில் வந்து சுவாமிக்காக திராட்சை மாலை, ஏலக்காய் மாலை, லவங்க மாலை இது மூணையும் நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம சுவாமி மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கோவிலில் போய் தான் அபிஷேகம் பண்ண போகிறோம். அதனால் அந்த சுவாமிக்கும் சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். மொத்தம் மூணு நடராஜர், மூணு அம்பாள், அத்தனை பேருக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கு இந்த வாட்டி சுவாமிக்கு. இது மட்டும் இல்லாமல் சாமந்தி மாலையும் நான் கட்டியிருக்கேன். இப்போதைக்கு பாருங்கள், ரெண்டு மாலை முடிச்சிருக்கேன். இன்னும் வந்து ரெண்டு மாலை கட்டணும். நீங்களும் வந்து இன்று இரவு நடக்கும் எல்லா கோவில்லையும், நான் சிவன் கோவிலில் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். நாளைக்கு ஆருத்ரா தரிசனம். அதனால் முடிஞ்சவங்க சுவாமியை போய் பாருங்கள். இல்லைனா கூட நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே வந்து சுவாமியை நினைக்கலாம். டிவியில் கூட இப்போலாம் நிறைய வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம ஆருத்ரா அபிஷேகம்னாலே வந்து திருவாலங்காடு தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கேயும் வந்து நடத்துவாங்க, டிவிலையும் காட்டுவாங்க.